Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி தேங்காய் பால் சாதமும் மீன் குழம்பும் தாங்க செய்ய போகிறேன். வாங்க இன்றைக்கி சூப்பரான சமையல் ரெசிபி பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் பிரியாணி அரிசி புல்லட் ரைஸ்ன்னு சொல்லுவோம், அது ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அளந்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நான் இதில் ஒரு கப் இந்த படியில் எனக்கு ரெண்டரை படி கிடச்சிச்சு, அதை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாலும் அதே மாதிரி ஆட்டி தண்ணி ஊற்றி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து அரிசி நல்லா புடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி உரைக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இப்போ தேங்காய் பால் நான் ஆட்டி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. நல்லா மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு தேங்காய் எடுத்து நல்லா பால் எடுத்து பிழிஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். அது கூடவே தண்ணியும் கலந்து எடுத்துக்கிட்டேங்க. அதாவது ரெண்டரை படி அரிசிக்கு அஞ்சு படி தண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா நீங்கள் வந்து பழைய அரிசியாக இருந்தால் நீங்கள் ஒரு அரைப்படி சேர்த்து வச்சுக்கோங்க, அஞ்சரை படியாக. நான் புது அரிசின்றதுனால கரெக்டாக இருக்குன்றதுனால நான் அஞ்சு படி மட்டும் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தாளிச்சிக்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பிரியாணி பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ பிடிக்கிறதுக்கு உண்டான அளவில் பிரியாணி பாத் பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் பிரியாணி சட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சட்டி சூடு ஏறினதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நான் ரீஃபைண்ட் ஆயில், கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்திக்கலாம் நீங்கள். நான் வந்து கடலெண்ணெய் தாங்க சேர்த்திருக்கேன், அதுதான் நல்லா வாசமாக இருக்கும்ன்ட்டு. கடலெண்ணெய் தாராளமாக ஒரு நூற்றம்பது எம்எல் சேர்த்திக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால் சாதன்றதுனால ஓரளவுக்கு போதுமானதளவு இருக்கும். நெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதுங்க. வாசத்துக்காக தான் சேர்த்திக்கிறேன். மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்போ ரெண்டுமே நல்லா சூடேறின பிறகு இப்போ பிரிஞ்சி இலை நாலு, கிராம்பு நாலு, பட்டர் நாலு, ஏலக்காய் ரெண்டு, அன்னாசி பூ ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே ஒரு பதினஞ்சு போல் பூண்டு, முழு பூண்டு வந்து உரிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் செவக்க வதங்கிட்டோங்க. இந்த பூண்டு, இந்த கெ கிராம்பு இதெல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. பூண்டு ஓரளவுக்கு செவக்க வந்தால் போதும். இப்போ வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். பெரிய வெங்காயம் தான். பிரியாணியாக இருந்தால் நீங்கள் நானூறு கிராம் போட வேண்டி வரும். இது குஷ்கான்றதுனால, இது வந்து தேங்காய் பால் சாதம்ன்றதுனால இதுக்கு வந்து நீங்கள் முந்நூறு அளவு கிராம் அளவுக்கு போட்டால் போதும். உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டேங்க. அது வீடியோ வந்து எடிட் ஆகிடுச்சி. உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் ரொம்ப செவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். கலந்ததுனால நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். பிரியாணி இருந்தால் தான் அதிகமாக தேவைப்படும். இது புலாவுன்றதுனால உங்களுக்கு வந்து கம்மியாக தான் தேவைப்படும். இப்போ பாருங்கள், காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. ஒரு நான் பத்து பச்சை மிளகாய் போல் சேர்த்திருக்கேன். இதுக்கு நீங்கள் வந்து மிளகாத்தூள் எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. இது ஒயிட் ரைஸ் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒயிட் புலாவ் இது. பாருங்கள், இப்போ ஒரு கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா க பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கால் கட்டு பொ புதினா வந்து கால் கட்டு கால் கட்டு கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸில் தக்காளி பொடியான ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாங்க.
இப்போ பாருங்கள், தேங்காய் பால் நான் வடித்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, ரெண்டரை கப்பு அதில் சேர்த்திருக்கேன். மீதி வந்து இதில் பாருங்கள் ரெண்டரை கப்பு இருக்குது, இதையும் சேர்த்திட்டேன். அதில் நம்ம ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள் அரிசிக்கு, அதையும் அரிசியில் இருக்கிறதும் ஓரளவுக்கு ஃபுல்லாக வடிக்காமல் ஓரளவுக்கு கொஞ்சமாக வடிச்சிருந்தால் போதும். இப்போ இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் உப்பு சேர்த்த தேவையில்ல, பார்த்துட்டு வேணால் சேர்த்திக்கலாம். தட்டு போட்டு மூடி கொதி வரட்டும் பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ கொதி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டுருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி வரும்போது இப்போ அரிசியை சேர்த்திடலாம். நம்ம ஏற்கனவே அரிசி ஊற வச்சுட்டோம் பார்த்தீங்களா, தேங்காய் பாலில் தான் நம்ம ஊற வச்சுருந்தோம். அந்த பாலையும் ஓரளவுக்கு ரொம்ப வடிக்காமல் ஓரளவுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பாலோட அப்படியே அரிசியை ஃபுல்லாக சேர்த்து விட்டுருங்க. வடிக்கணும்னுலாம் அவசியம் இல்லை, அப்படியே ஃபுல்லாக சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. உப்பு வந்து நான் ஏற்கனவே போட்டதாவது வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சி, அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் உப்பு கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறேன். உப்பு மட்டும்தாங்க பார்க்க முடியும், வேறு எதுவுமே பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். வேறு எதையுமே நீங்கள் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. நம்ம பிரியாணி இருந்தால் லெமன் சேர்த்துவோம், அதுக்கப்புறம் வந்து காரம் உப்பு மிளகாத்தூள்லாம் சேர்த்துவோம். இதுக்கு அப்படி கிடையாது. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா ஓரளவுக்கு தம் விட்ற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ தம் விட்டுறலாங்க. அரிசி எடுத்து நல் சும்மா லைட்டாக நசிச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு அப்படி கொஞ்சம் வரப்பாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சுட தண்ணி நல்லா கொதிக்க வைக்கிற தண்ணி வச்சு நீங்கள் ஊற்றிக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருந்ததுனால நான் தம்மை அப்படியே விட்டுக்கிறேன். நான் வந்து அஞ்சு படி சரியாக தான் தண்ணி வச்சுருந்தேன். உங்களுக்கு அப்படி பத்தலைன்னா நீங்கள் அரைப்படி தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம், நான் அதையும் சொல்லிட்டேன். இப்போ தட்டு போட்டு ஒரு து நல்லா ஒரு காட்டன் துணி, தம் விட்ற துணியை வந்து காட்டன் துணியை எடுத்து வச்சுருந்தேன். அது கூடவே துணியை போட்டு தட்டு போட்டு மூடிட்டேன். ஏற்கனவே நான் வந்து தோசைக்கல் இந்த எப்போவுமே பிரியாணி கூடுற தம்மு கூடுற தோசைக்கல் அந்த பக்கம் பக்கத்து அடுப்பில் சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதையும் தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டு தம் விட்ட போகிறேங்க. பாருங்கள், நான் வந்து மீன் குழம்பு டக்குன்னு இந்த சாதம் செய்கிறதுக்கு முன்னாடி மீன் குழம்பு செஞ்சு வச்சுருந்தேன். இப்போ மீன் குழம்பு அடுத்த வீடியோ வந்து காட்டுறேன் பாருங்கள். மீன் குழம்பு சூப்பரான மீன் குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு தான், ஏன்னா அந்த மீன் குழம்புல அந்த மசாலாலாம் நல்லா ஊறி மீனெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டே மீன் குழம்பு வச்சு முடிச்சுட்டு தான் நான் வந்து தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு ரெடி பண்ணேன். இப்போ பாருங்கள், தம் விட்றதுக்கு இதை அப்படியே சூட்டோட தூக்கி வச்சுட்டு தம் விட்ருங்க. குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா இருபது நிமிஷத்துக்கு டைம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே ஸ்வீட் ரெடி பண்ணணும். இது ஒரு பக்கம் இருக்கு இருக்கட்டும். நான் ஸ்வீட் ரெடி பண்ணுற வீடியோ இன்னொரு வீடியோவில் நான் போடுறேங்க. இதில் வந்து மீன் குழம்பு மட்டும் தேங்காய் பால் சாதமும் மட்டும்தான் நான் வீடியோ எடுத்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ தம் ஆயிடுச்சு. குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷம் எனக்கு தம் ஆனது. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா தம்மாயி வந்துருச்சு. தேங்காய் பால் சாதம் அருமையாக இருக்குங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. சாதமும் நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. அப்படியே கையில் தொட்டிங்கன்னா எண்ணெய், அந்த தேங்காய் பாலில் இருக்கிற எண்ணெயே ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து தெரியும், தெளிவாக தெரியும். நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு தெரியும் அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு. ரொம்ப எண்ணெய் நம்ம ஊற்றிட்டோம்னா திகட்ட ஆரம்பிச்சிரும். அதனால தான் நான் எண்ணெய் வந்து ஓரளவுக்கு மட்டும் நான் கம்மியாக ஊற்றிருந்தேன். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க.
பாத்திரத்தில் இருக்கும் போதே ஒரு தடவை நல்லா அடியிலேருந்து பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. பாருங்க, சாதம் சூப்பராக அப்படி உதிரி உதிரியாக குழையாமல் நல்லா இருக்குது. நான் தண்ணி கரெக்டான அளவில் வச்சுருந்தேன். நான் தான் சொல்கிறேனே, உங்களுக்கு பழைய அரிசியாக இருந்தால் நீங்கள் தண்ணி கரெக்டாக கம்மியாக வச்சுக்கோங்க, தண்ணி ஜாஸ்தியாக வைங்க. புது அரிசியாக இருந்தால் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை அப்படியே விட்டுறலாம் விட்டுறலாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்த வீடியோ வந்து நான் தான் வந்து மீன் குழம்பு வைக்கிற வீடியோ தாங்க நான் போட போகிறேன். பாருங்கள், இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. சூப்பரான நம்மளுடைய தேங்காய் பால் சாதம் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி தேங்காய் பால் சாதமும் மீன் குழம்பு தான். இப்போ வந்து மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் மீனெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு மீன் எடுத்து வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நான் எப்போவுமே சேர்த்திக்குவேன். பெருங்காய பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தாங்க இந்த மீன் குழம்புக்கு டேஸ்ட் நிறையா கொடுக்கும். அதனால் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு உரிச்சி வச்சுருக்கேன். ஒரு நாலு கட்டி போல் பூண்டு உரிச்சி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு நாலு தக்காளி, புளி எடுத்து ஒரு ஏழு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு முந்நூறு கிராமுக்கு அளவு எடுத்து நான் உரிச்சி வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான மீன் செய்கிறது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு அகலமான வாணலி வச்சுருக்கேங்க. வாணலி சூடேறினதும் ஒரு டீஸ்பூன் போல் மிளகு, ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து விடுங்க. நல்லா செவக்காக வ வதங்கி வரணும். கருக விட்டுறாமல் நல்லா செவக்காக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாம். அதே வாணலியில் ஒரு அஞ்சு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அதாவது நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடேறினதும் அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு தான் நீங்கள் வெந்தயம் சேர்த்தணும். வெந்தயமும் அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. வெந்தயம் சேர்த்தின உடனே நான் உரிச்சி வச்சுருக்கிற பூண்டு பற்கள், அதாவது ஒரு நாலஞ்சு கட்டி எடுத்து நான் உறிஞ்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கிறேன். பூண்டு எப்போவுமே பூண்டு சின்ன வெங்காயம்லாம் அதிகமாக சேர்த்திக்குவேன் புளிக்குழம்புக்கு. இப்போ பாருங்கள், நம்ம இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவு கலர் மாறி வந்தால் போதும். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு முந்நூறு கிராமுக்கு அளவுக்கு எடுத்து சின்ன வெங்காயம் உரிச்சி வச்சுருந்தேன், அதை தாங்க சேர்த்திக்கிட்டேன். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் பூண்டு வெங்காயம்லாம் கொஞ்சம் நிறையா தான் நான் சேர்த்தி செய்வேன். வேணுன்றவங்க சேர்த்திக்கலாம், இல்லைன்னா கம்மி கூட பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த தக்காளி தேங்காய் இதெல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுங்க. இதையும் தனியாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கியிருந்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். குழம்புக்கு மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு நான் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அதாவது தனியா தூள் சேர்த்திக்கிறேன். கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். உப்பு ஒன்றரை டீஸ்பூன் போல் சேர்த்திருக்கேன். தூள் உப்பு தாங்க சேர்த்திருக்கேன். கல் உப்பு இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். இப்போ மசாலா சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தோடவே நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, நெடி வரும், காரல் மாதிரி வரும். அது இல்லாமல் இருக்கணும்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தேங்காய் வந்து தக்காளி வந்து தனியாக தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மீடியம் சைஸில் ஒரு நாலு தக்காளி எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி அதில் விட்ட தண்ணியெல்லாம் கலந்து ஃபுல்லாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கரெக்டாக அந்த மசாலாவோடு எல்லாம் நல்லா கலந்து வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம புளி சேர்த்திக்கலாம். புளி வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு தான் நான் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் புளி தண்ணியை பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த பச்சை வாசம் ஓரளவுக்கு போயிடுச்சு. இப்போ நல்லா அந்த குழம்பு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா அந்த வெங்காயம் அந்த பூண்டெல்லாம் சூப்பராக கலர் மாறி நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்களா தெரியும். இப்போ பாருங்கள், நான் தேங்காவையும் அரைச்சி வச்சுருந்தேன். கொஞ்சமாக தக்காளி, அந்த தக்காளி அரைச்ச மிக்சிலே தான் நான் தேங்காவை சேர்த்து அரைச்சேன். அதனால தான் கலராக இருக்குது. நம்ம எடுத்து வச்சுருந்த பேலன்ஸ் புளி தண்ணியை கூட இன்னும் கொஞ்சம் கூட வேணால் சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். பத்தலைன்னா சேர்த்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தேங்காவை சேர்த்துட்டு நல்லா தண்ணி எவ்வளோ தேவையோ உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. காரம் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் புளி எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், எனக்கு காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். உப்பும் அதே மாதிரி கம்மியாக இருந்தது, அதனால் நான் இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். புளியும் பாருங்கள், எடுத்து வச்சுருந்த புளி பூராமே கரெக்டாக இருந்தது. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருந்த மண் வருன்றதுனால அது எல்லாத்தையுமே சேர்த்திட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு வந்து காரத்தையும் உப்பு காரம் புளி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது எரிச்சல். இந்த புளி சாப்பிடும் போது எரிச்சல் இல்லாமல் இருக்கும் புளிக்குழம்பு சாப்பிடும் போது. அதுக்காக ஒரு சின்ன துண்டு வெல்லமும் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. கொதி வரட்டும் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே கொதி வந்துடும். இப்போ நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தலபுல தலபுலன்னு கொதி வந்துட்டுருக்கு. பார்த்தீங்களா, கல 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 கலன்னு இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கும்போது அப்படியே சிம்மில் வச்சுட்டு இப்போ நல்லா குழம்பு திக்னஸாகி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் நம்ம வந்து மீனை சேர்த்தணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மொதவே சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் எல்லாம் உடஞ்சி போயிடும். அதுக்காக மீன் அந்த மசா அதாவது குழம்புல இருக்கிற மசாலா வாசம் பச்சை வாசம் எல்லாம் போன பிறகு கரெக்டாக ஒரு இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மீனை சேர்த்திருங்க. நான் குழம்புக்கு தேவையான மீன் எடுத்து வச்சுருந்தேன், அது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்திருக்கேன். எனக்கு இந்த வால் தலை அதுக்கப்புறம் சைடு பீஸு ஒரு சின்ன ரெண்டு மூணு பீஸ் எல்லாத்தையும் சேர்த்தி நான் குழம்புலையும் சேர்த்திருக்கேன். இப்போ பாருங்கள், சேர்த்துன பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை மேலாக்கா அப்படியே தூவி விட்டுருங்க. ஏன்னா பச்சை வாசம் அந்த கருவேப்பிலையோடைய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம், குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சு விட்டு வேக வைங்க பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே சிம்மிலே இருந்தது. அடி பிடிச்சிருக்கான்னு மெதுவாக கிண்டி பாருங்கள், இந்த மீன் உடஞ்சிரும். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. நம்ம சேர்த்துன எண்ணெய் பாருங்கள் எப்படி ஃபுல்லாக அப்படியே மேலாக்கா வந்துட்டுருக்குது. அடி பிடிச்சிருக்கான்னு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடி பிடிக்கலன்னா அப்படி கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. எனக்கு அடி பிடிக்கல. இப்போ பார்த்தீங்களாவே தெரியும் உங்களுக்கு மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கொஞ்சமாக மல்லித்தழை இருந்ததுன்னா பொடியாக நறுக்கி விட்டு சேர்த்துனிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடிங்க. அவ்வளோதாங்க. என்னங்க பார்த்துட்டே இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க சாப்பிட்லாம். எடுத்து வச்சு டைம் ஆகிடுச்சுல்ல. பாருங்கள், எல்லாம் சாப்பிட உக்காந்துட்டோம். தட்டில் மீன் குழம்பு, தேங்காய் பால் சாதமும் மீன் குழம்பு சாப்பாடும் ஊ மீன் குழம்பும் ஊற்றியாச்சு. ஸ்வீட் வந்து நான் அல்வா செஞ்சுருந்தேன், ப்ரெட் அல்வா. அது இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். மீன் பொரிக்கிறதும் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் வீடியோ. அதனால் மீனை வந்து பொரித்து எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதாங்க. பாருங்கள், எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டோம். இது என்னுடைய பிளேட்டு. எனக்கு பாருங்கள் பீஸ், குழம்புல இருக்கிற பீஸு, மண்டை, அப்புறம் சைடில் ரெண்டு பீஸு, மீன் பொரிச்ச மீன், சாதம் கொஞ்சம். இவ்வளோ தான் என்னுடைய ஃபுட்டு. சரியாக போச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான தேங்காய் பால் சாதமும் மீன் குழம்பும் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.